என்னை மட்டுமே கதி என்று கலங்கிக் கொண்டுதான் இருக்கிறாய். நான் உனக்கு என்ன செய்யவில்லை? நீ என்னிடம் கேட்டதால் மட்டுமே உனக்கு இந்த மனித பிறவி தந்து இருக்கின்றேன். நீ விரும்பிய அனைத்தும் செயல்படுத்திக் கொள்ளவே உன்னை மனிதனாக நீ விரும்பியபடி படைத்து விட்டேன். உன்னை காத்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ உன் ஆசை என்ற பெயரில் நீ செய்யும் செயல்களால் உன்னையே நீ இழந்து கொண்டு இருப்பதை உனக்கு நினைவுபடுத்துகின்றேன். இந்த காணொளி வழியாக உன்னை தேடி வந்து உனக்கு அறிவுரைகளும் அருளும் தந்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ என்னை எப்போது உன் ஆசைகளை துறந்து உன் உள்ளத்தை தூய்மையாக்கி என்னை அழைத்து பார். நான் உன்னை தேடி அடுத்த நொடியே வந்து விடுவேன். நான் உன்னை படைத்த காரணம் அறியாமல் இருந்து விடாதே. உனக்கு என்று எழுதப்பட்டது உன் அருகிலேயே இருக்கிறது. அதையும் நான் காட்டிவிட்டேன். அனைத்து உயிர்களுக்கும் நீ உதவி செய்யும் போது அது உனக்கு கிடைத்துவிடும் என நம்பியதோம் சரவணபவ என்று கூறு.